செங்கல்பட்டு செய்யூரில் ஜனவரி ஐந்து முதல் எட்டு வரை நடக்கும் சாந்திகிரி ஆசிரமம் வெள்ளி விழாவிற்கு வருகை தரும் ஆன்மீக தலைமை சிஷ்ய பூஜித அமிர்த ஞான தபஸ்வினி அவர்களை வருக வருகவென வரவேற்கிறோம். அமைச்சர்கள் மற்றும் சமூக பிரபலங்கள் பங்கேற்கும் இந்த விழாவிற்கு பொதுமக்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்த புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெகன்மூர்த்தியாரை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவமதிப்பு செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புரட்சி பாரத கட்சியின் தலைவரும் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தியார் திருவள்ளூர் அடுத்த எறையூர் பகுதியில் சாலை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி அப்பகுதியைச் சேர்ந்த தனது கட்சி பிரதிநிதிகளுடன் மனு அளிக்க திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரை சந்திக்க ஆட்சியர் அலுவலகம் வந்திருந்தார். அப்போது மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் சிவகுமார் ஜெகன்மூர்த்தியாரை இரண்டு மணி நேரமாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்க விடாமல் காக்க வைத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு முன்பாக தனியார் தொழிற்சாலை நிர்வாகிகளை மாவட்ட ஆட்சியர் சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிருப்தியடைந்த ஜெகன்மூர்த்தியார் தன் தொண்டர்களுடன் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியேறினார். ஜெகன்மூர்த்தியார் வெளியேறி சென்ற சம்பவம் கேள்விப்பட்ட ஆட்சியர் கீழே இறங்கி வந்து ஜெகன்மூர்த்தியாரிடம் சமாதானம் செய்து அழைத்து சென்றார். ஏற்கனவே பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமியை ஆட்சியர் அவமதித்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.